வணக்கம் கும்பராசி அன்பர்களே. ஒரு விஷயத்தை சொன்னாலும் ஒரு வாசகமானாலும் திருவாசகம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய கொள்கை. அதனால் அனாவசியமான வார்த்தைகள் எப்போதும் விடுவதே இல்லை. உங்கள் வார்த்தைகள் அழகாக எல்லாரையும் கேட்கப்பட்டு அவர்களுடைய ப்ரிசர்வ் பண்ணக்கூடிய வார்த்தைகளாக அமைவது மட்டுமில்லை, உங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான் அமைத்து கொண்டிருக்கிறீர்கள். எந்த விதத்திலையும் சின்ன சின்ன டீவியேஷனும் உங்களை பாதிக்காமல் பார்த்துக்கிறீங்க. நிறைய விஷயங்கள் ரகசியங்களாக உங்களுடைய வைத்துக்கொண்டு அதனுடைய ரகசியத்தின் மூலியமாக உங்கள் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பீங்க. நார்மலாக சொல்லுவாங்க, அவ காதில் இச்சினி வந்து சொல்லிகிட்டே இருக்குதுங்கன்னு. அந்த மாதிரி யாரோ உங்களிடம் வழிநடத்துவது போலவே ஒரு தோற்றத்தை கொடுத்து கொண்டு வாழ்க்கையை நடத்தி கொள்ளக்கூடிய அழகான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய கும்பராசி நேயர்கள் நீங்கள். அதனால் உங்களுடைய திறமைகளை சோதிப்பதற்காகவே அமைந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திர கூட்டங்கள், அதே போல் கிரக கூட்டங்கள் எல்லாமே. இப்போ உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கும்போது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது சனி அமர்ந்திருக்கிறார், சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், புதன் அமர்ந்திருக்கிறார் மற்றும் ராகுவும் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், மூன்றாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதும், ஏழுக்குரியவன் மூணில் அமர்வது அப்படிங்கிறதும் பார்க்கிறோம். இந்த வாரத்திலே சந்திரனானவர் உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து பயணிக்கிறார். அதனால் வாரத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் அப்படி டஃப் இருக்கும், சின்ன சின்ன காரிய தடைகள், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெட்டர்மெண்ட்ஸ் எப்படின்னு இருக்குது. கொஞ்சம் இந்த வாரத்தில் உங்களுக்கு அந்த அஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்டும் இருக்குது. அதனால் கொஞ்சம் மனசுக்குள்ளார சின்ன கிளேசம் உண்டு. நான் கரெக்டாக தான் போயிட்டுருக்கிறேன்னா, நான் சரியாக தான் செஞ்சிட்ருக்கிறேன்னா அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கேள்விகள் உங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கும். ஏன்னா கேதுவுடைய தொடர்புனால இந்த எண்ணங்கள் உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டாம் இடத்துக்காரர் நாலாம் இடத்துலேருந்து அமர்ந்து பார்க்கறதுனால டெஸ்ட் பண்ணிக்கப்பா, சரியாக இருக்கேனா பார்த்துக்கப்பா அப்படின்னு உடல்நிலையும் சும்மா செக் பண்ணிவிட்டு நாம் நல்லா இருக்கேனா கொஞ்சம் ப்ளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்குமா ஒரு அப்படின்ட்டு கொஞ்சம் மெடிக்கல் ஹெல்த் செக்கப்லாம் போயிட்டு வரதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மைண்டில் க்ரியேட் பண்ணும் அப்படிங்கிறது தெரியுது. அதனால் கொஞ்சம் செலவுகளும் உண்டு. மருத்துவத்திலும் சின்ன சின்ன செலவுகள் கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ரொம்ப கேரிங்காக இருக்கிறதுனால அவங்களையும் கொஞ்சம் பார்த்து அவங்கள ஹெல்த் செக்கப்லாம் பார்க்க வேண்டியது, அவங்க உடல்நிலைமையெல்லாம் பார்க்க வேண்டியது, குழந்தைகளிலே எஸ்பெஷலி அவங்களுடைய செக்குங்கெல்லாம் பார்க்க வேண்டியதுன்னு ரொம்ப நிறைய இந்த மெடிக்கல் ரிலேட்டடான எக்ஸ்பென்சஸ் இந்த வாரத்தில் இருக்குது அப்படிங்கிறது மனசில் வச்சுக்கிறோம். செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்கள் குடும்பம் குடும்பம் சார்ந்ததாகவே அமைகிறது அப்படிங்கிறனாலும் உங்களுடைய வார்த்தைகளும் அதே தொடர்ந்து கனெக்டிவாகவும் இருக்கிறதுனாலே எக்ஸ்ட்ராவாக எந்த பிஸ்னஸ் ரிலேட்டடானும் உங்கள் மைண்ட் செட்டில் இல்லை, இவங்களை முதல்ல பார்த்தா போதும் அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய நுணுக்கமாக பார்க்க முடிகிறது. மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வேகமாக செய்யக்கூடிய விஷயங்களாக அமைகிறது. எந்த ஒரு வாரம் சட்டு சட்டு செஞ்சு முடிச்சுட்டு எனக்கு அடுத்த வாரம்லாம் எனக்கு வேண்டாம், இப்போ வேணும் இப்போ வேணும்னு இப்போ ராமசாமின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கேரக்டராக அவங்க மைண்ட் செட் இருக்குங்கிறதும் ஃபேக்ட்டு. அதனால் எல்லாத்தையும் வேகமாக கேட்கறதுனால சிலதெல்லாம் அரைகுறையாக முடிஞ்சு வரும்போது கொஞ்சம் கோபமும் ஆத்திரமும் வருது அப்படிங்கிறதும், அந்த ஆத்திரங்களுடைய ஸ்பெல் அவுட்டாக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி சில வார்த்தைகள் விடுவதும் உண்டு. அதனால் கொஞ்சம் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணுங்க. ரொம்ப அவசர அவசரமாக கையெழுத்து போட்டிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க, செக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, கையெழுத்து மறந்துருப்பீங்க.
அதனால் கொஞ்சம் அதையும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் எல்லாம் பண்ணிருப்பீங்க, நம்பர் எழுதாமல் கையெழுத்து போட்டு வந்திருப்பீங்க. அதனால் நிறைய மிஸ்டேக் வரும். இதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபார்ம்ஸ் ஃபில்லப் பண்ணும்போதோ சரி, டாக்குமெண்ட் ஃபில்லப் பண்ணும்போதோ சரி, கொஞ்சம் யோசித்து ஒரு தடவைக்கு 4 வாட்டி பண்ணுங்கள். இல்லைன்னா வீண் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்குதுங்க. ஆனால் தேவையில்லாத இது பண்ணாதீங்க. கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் சுமூகமாக விஷயத்தில் பேசிக்கிடுங்க. எதுவாக இருந்தாலும் எழுத்து மூலியமாக பண்ணின பிறகு செய்யுங்க. அவசர அவசரமாக செஞ்சு அள்ளி தெளிச்சுட்டு போனோம்னா காரியம் கெட்டு போடும். அதை மைண்டில் வச்சுக்கிடுங்க. அதனால் வரக்கூடிய பாதிப்பு எப்படின்னா உங்களை தான் பாதிக்க போகுது. நீங்கள் ஏற்கனவே வெளியில் சொல்லாத ரகசியத்தை உள்ளே வச்சு கடப்பாறையை முழுங்கி இஞ்சி சுரசம் சாப்பிட்றதுன்னு வச்சுப்பான். அவ்வளோ இருந்தாலும் அமைதியாக உட்காந்துருப்பீங்க. அப்படி திருப்பி உட்காந்துட்டிங்கன்னா குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் ஐயோ இப்படி ஆகிட்டாங்களேன்னு சுணக்கமாயிடுவாங்க இல்லையா? அதனால் ஒரு காரியத்தை செய்யும்போது பல வாட்டி யோசித்து அதை நல்லா படித்து பார்த்துட்டு புரிந்த பிறகு கையெழுத்து போடுறது, புரிந்த பிறகு அதை பற்றி எக்ஸிக்யூட் பண்ணுறது அப்படிங்கிற எண்ணத்தில் வாங்க. அதுதான் கரெக்டான மெத்தடு. அது இல்லாமல் பண்ணிங்கன்னா பிரச்சனை வந்துடும் புரிஞ்சிச்சுங்களா? அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. 4ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறதுனால செய்யக்கூடிய காரியங்களும் பகிஸ்தானம் அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்யறது எல்லாத்தையும் எல்லாரும் நல்லதாக எடுத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் கஷ்டங்கள். ரொம்ப ஃபேமிலிக்குள்ளார பேசும்போதும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பேசிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக பேசுங்க. இல்லை நான் அன்றைக்கி செஞ்சேனேன்னு அடுத்தவங்க காட்டும்போது உங்களுக்கு முகம் சுணங்கிடும். அதனால் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா போதும். இந்த வாரத்தில் 3, 6 அப்படிங்கிறது லக்கி என்ன மைண்டில் வச்சுக்கோங்க. துர்க்கை வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடாக இந்த வாரத்தில் வைக்கும்போது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமியும் போது அந்த துர்க்கை வழிபாடை சாயங்காலம் ராகு காலத்தில் செய்யும்போது உங்களுக்கு அத்தனை விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகி சகல ஐஸ்வர்யங்களும் உங்கள் பக்கம் திருப்பிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்ப ஒரு நல்ல உண்மையை மனதில் வைத்துக் கொண்டீர்களானால் இந்த வாரம் இனிமையான வாரமாக அமையும். வாழ்க வளத்துடன்.